யானை தாக்கி நடைபயிற்சிக்கு சென்ற முதியவர் உயிரிழப்பு. உடலை எடுக்க விடாமல் பொதுமக்கள் திரண்டு வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு. கோவை புறநகர் சுற்று வட்டார கிராம பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக முகாமிட்டுள்ள காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதனை கட்டுப்படுத்த வனத்துறையினரும் குழுக்கள் அமைத்து ஊருக்குள் வராமல் விரட்டி வருகின்றனர். மீண்டும் மீண்டும் ஊருக்குள்ளும் விவசாய நிலங்களுக்குள் நுழையும் யானைகள் உணவு தேடி ஆக்ரோஷமாக சுற்றித் திரிகின்றன. இதனை தடுக்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளை தாக்கி உயிர் சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெரியநாயக்கன்பாளையம் பழைய புதூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி வேலுமணி என்பவரை யானை தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து இன்று தடாகத்திலிருந்து துடியலூர் செல்லும் சாலையில் உள்ள தாளியூர் கிராமத்தில் நடைபயிற்சிக்கு சென்ற நடராஜ் என்பவரை அங்கு வந்த ஒற்றை காட்டு யானை தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அந்த வழியாக சென்றவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் தடாகம் காவல்துறையினர் மற்றும் கோவை சரக வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விசாரணை நடத்தி வருகின்றனர். அங்கு கூடிய அப்பகுதி பொதுமக்கள் அவரின் உடலை எடுக்க விடாமல் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் ஆக்ரோஷமாக சுற்றித் திரியும் அந்த ஒற்றை காட்டு யானை தாக்கி உயிரிழப்பு சம்பவங்கள் தொடர்ந்து வருவதால் அந்த ஒற்றை காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டுவிட வேண்டும் என வலியுறுத்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபடுவதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து அங்கு வந்த அப்பகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி அங்குள்ள வனத்துறையிடம் பேசி வருகிறார். இதனால் அப்பகுதியில் தற்பொழுது பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
நீங்க மீடியா பார்த்துட்டாங்க.
வீடியோ யார் எடுத்தது?
இல்ல, ஒண்ணு நம்ம என்னன்னா ஒரு மரியாதைக்கு இல்ல, அன்னைக்கு உங்களுக்கு நாங்க வந்து எந்த இடையூறும் பண்ண மாட்டோம்.
ஒரே விஷயம் தான் இதுல. ஒண்ணு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி
நீங்க மீடியா பார்த்துட்டாங்க.
வீடியோ யார் எடுத்தது?
இல்ல, ஒண்ணு நம்ம என்னன்னா ஒரு மரியாதைக்கு இல்ல, அன்னைக்கு உங்களுக்கு நாங்க வந்து எந்த இடையூறும் பண்ண மாட்டோம்.
ஒரே விஷயம் தான் இதுல. ஒண்ணு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி.